கவனி, இப்போ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், அதிகமாக யூஸ் பண்ணும்போது கம்மியாக பே பண்ணுவோம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம ரிசர்வில் ஒரு ரிசோர்ஸை வச்சுருக்கோமோ கம்மியாக தான் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரைஸிங் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, இப்போ அஷூரில் ப்ரைஸிங் எப்படி இருக்குது? ஸோ ஒவ்வொரு சர்வீஸுக்கும் ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ, ஒரு மாதத்துக்கு எவ்வளோ, ஸோ நீங்கள் ஒரு வருஷம் ரிசர்வில் வச்சுருந்தா எவ்வளோ, மூணு வருஷம் ரிசர்வில் வச்சுருந்தா எவ்வளோ அப்படிங்கிற டீட்டெயில் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணு, கூகுள் சர்ச்சில் போயிட்டு அஷூர் ப்ரைஸிங் கால்குலேட்டர் அப்படின்னு சர்ச் பண்ணு. சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரைஸிங் கால்குலேட்டர் வருதான்னு பாரு. கூகுளில் அஷூர் ப்ரைஸிங் கால்குலேட்டர்னு சர்ச் பண்ணிக்கோ. ஸோ இங்கே அஷூர் டாட் மைக்ரோசாஃப்ட் டாட் காமில் இந்த லிங்க் இருக்கும், ப்ரைஸிங் கால்குலேட்டர், அதை கிளிக் பண்ணு. ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரைஸிங் கால்குலேட்டர் வரும். ஓகேவா? ஸோ இதில் பாருங்கள், அந்த கால்குலேட்டருக்கு ஏற்ற மாதிரி ஒரு கால்குலேட்டரே இங்கே போட்டிருப்பாங்க, எப்படி நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ என்ன பண்ணு, கெட் ஸ்டார்டட் வித் அஷூர் அதை கொடுத்தீங்கனாலும் இங்கே தான் வரும். இதில் என்ன பண்ணு, லாகின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பார். இப்போ நம்ம அக்கௌண்ட்டை இங்கே லாகின் பண்ண போகிறோம். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணால் போதும். இந்த ப்ரௌசரில் தான் நம்மளோட அக்கௌண்ட்டு இருக்குது அப்படின்னா அதில் லாகின் கொடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அதுவே டிடெக்ட் பண்ணி லாகின் பண்ணிக்கும். ஓகேவா? ஸோ இப்போ லாகின் பண்ணிவிட்டு இப்போ நம்ம நேம் இங்கே ரெஃப்ளெக்ட் ஆகிடும். ஸோ லோட் ஆக தான் கொஞ்சம் டைம் ஆகுது, மற்றபடி இது லாகின் ஆகிடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல என்னோட நேம் வந்துருச்சு. ஓகேவா? ஸோ நேம் எனக்கு காட்டுது, உங்களுக்கும் காட்டுதான்னு பாரு, சான்னு பாருங்க. உங்களோட அக்கௌண்ட்டுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகணும்.
சரி, எல்லாரும் லா எல்லாரையும் லாகின் பண்ண சொல்லிட்டா, அட்டன் பண்ண சொல்லிட்டா?
ஸோ இப்போ நம்மளோட அக்கௌண்ட் இங்கே ரெஃப்ளெக்ட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் பாருங்கள் ப்ராடக்ட்ஸ். ஸோ ப்ராடக்டில் இப்போ இவ்வளோ ப்ராடக்ட் நம்ம அஷூரில் இருக்குது. ஸோ அதில் நம்ம எதை யூஸ் பண்ண போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இப்போது கால்குலேஷன் பண்ண போகிறோம். ஸோ அதில் நான் யூஸ் பண்ண போகிறது விர்ச்சுவல் மெஷின்.
மொபைல் மட்டும் எடுத்து.
ஸோ விர்ச்சுவல் மிஷினில் ஆட் டு எஸ்டிமேட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கு பாரு. ஸோ எதை நான் இங்கே எஸ்டிமேஷன் பண்ண போகிறேனோ அதை ஆட் டு எஸ்டிமேட் கொடுத்துக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஜென்ரலாக இருக்கிற இந்த பேஜில் விர்ச்சுவல் மிஷினை ஆட் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்டு. ஸோ நான் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காட்டுதா? அதுக்கு அடுத்தது Azure S Q L database. So இதுவும் நம்ம ஒர்க் அவுட் பண்ண போகிறோம் அடுத்து வரக்கூடிய கிளாஸில். ஸோ நான் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆட் ஆக ஆட் ஆக உனக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். அடுத்தது காஸ்மோஸ் டிபி, இதுவும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நான் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ அடுத்தது கம்ப்யூட்டருக்குள்ளே வரேன். லெஃப்ட் சைட் நேவிகேஷன் பேனில் கம்ப்யூட்டர் கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் நான் வேறு என்ன யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நான் ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டேன், விர்ச்சுவல் மிஷின் ஆட் பண்ணிட்டேன். அதனால் இதில் வேறு எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. நெட்ஒர்க்கிங்க்கு வந்துக்கிறேன் அடுத்த கேட்டகரி. அதில் விர்ச்சுவல் நெட்ஒர்க் நான் யூஸ் பண்ண போகிறேன், அதனால் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்த லோடு பேலன்சிங், இதுவும் நான் பண்ண போகிறேன். ஸோ அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வேறு எதுவும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. ஐபி அட்ரஸ், ஸோ ஐபி அட்ரஸையும் நான் இங்கே ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த கேட்டகரியில் இவ்வளோ போதும். அடுத்த கேட்டகரி ஸ்டோரேஜுக்குள்ளே போகிறேன். ஸ்டோரேஜில் ஆல்ரெடி ஸ்டோரேஜ் அக்கௌண்ட் ஆட் பண்ணியாச்சு. ஜெனரல் கேட்டகரியில் ஆட் பண்ணிட்டேன். நான் அது ஆட் பண்ண போகிறதில்ல. அடுத்தது அஷூர் ஃபைல்ஸ். ஸோ அஷூர் ஃபைல்ஸுங்கிற கேட்டகரியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது வெப்பு. ஸோ வெப்பில் பார்த்தீங்கன்னா static web apps, static website நான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் ஸ்டேட்டிக் வெப் ஆப்ஸை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ அடுத்தது மொபைல். ஸோ மொபைல் கேட்டகரி நம்ம எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல, நான் அதை ஆட் பண்ணல. கண்டெய்னரும் நான் எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல. டேட்டா பேஸில் already S Q L, Cosmos D B add பண்ணியாச்சு. ஸோ போதும், அந்த கேட்டகரியில் அது போதும். அடுத்தது அனாலிட்டிக்ஸ். ஸோ அனாலிட்டிக்ஸில் ஏதாவது ஒன்று பண்ண போகிறோம் நம்ம. அதில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஸ்னாப்ஸ் அனாலிட்டிக்ஸ். ஸோ ஸ்னாப்ஸ் அனாலிட்டிக்ஸை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அனாலிட்டிக்ஸில் ஸ்னாப்ஸ் அனாலிட்டிக்ஸ். ஸோ அடுத்தது மெஷின் லேர்னிங் நம்ம இதில் ஒர்க் அவுட் பண்ண முடியாது. ஸோ அதனால் அதில் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. So internet of things. So ஐஓடியில் I O T hub, Azure I O T ஹப்பை நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
அடுத்தது ஐடென்டிட்டி. ஸோ இன்டகிரேஷன் நான் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல, அதெல்லாம் அந்த கேட்டகரிக்குள்ளேயே நான் போகல. இன்டகிரேஷன் நான் எதுவும் பண்ணல, இன்டகிரேஷன்ல எதுவுமே ஆட் பண்ணலை. ஐடென்டிட்டியில் மைக்ரோசாஃப்ட் என்ட்ரா ஐடி, ஸோ இது நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அடுத்தது, அதனால் அதை ஆட் பண்ணிக்கிறேன். செக்யூரிட்டி, ஸோ செக்யூரிட்டியில் டிஃபெண்டர், ஸோ டிஃபெண்டர் நம்ம யூஸ் பண்ணுவோம், நான் டிஃபெண்டரை ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது டெவலப்பர் டூல்ஸ். ஸோ டெவ டெவலப்பர் டூல்ஸில் டெவாப்ஸ் யூஸ் பண்ணிப்போம். அடுத்தது டெவாப்ஸில் என்ன பண்ணிக்கிறேன், அஷூர் மானிட்டர். ஸோ மானிட்டர் சர்வீஸை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ மானிட்டருங்கிறத நான் ஆட் பண்ணிக்கிறேன், அஷூர் மானிட்டர். டெவலப்பர் டூல்ஸில் அஷூர் டெவாப்ஸ். ஸோ டெவாப்ஸில் அஷூர் மானிட்டர் ஒன்றே ஒன்று மட்டும். மேனேஜ்மெண்ட் அண்ட் கவர்னன்ஸில் அஷூர் பேக்கப். ஸோ வேறு எதுவும் ஆட் பண்ண வேணாம். மீடியா, ஸோ மீடியாவில் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஸோ கண்டென்ட் டெலிவரி நெட்வொர்க், மீடியாவில் கண்டென்ட் டெலிவரி நெட்வொர்க். அதுக்கப்புறம் மைக்ரேஷன். ஸோ மைக்ரேஷன் நான் எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல, அதை நான் அப்படியே விட்டுறேன். எம்ஆர் மிக்ஸ்டு ரியாலிட்டிலாம் எதுவும் ஆட் பண்ணல. ஹைப்ரிட்லேயும் நான் ஆல்ரெடி ஆட் பண்ணதான் இருக்குது இங்கே. எஸ்கியூஎல் என்ட்ராய்டுலாம் ஆல்ரெடி ஆட் பண்ணியாச்சு, நான் அதனால் இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. ஓகேவா? ஸோ இப்போ ஆட் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஆட் ஆகிருக்கும். யுவர் எஸ்டிமேட்டில் ஆட் ஆயிருக்கான்னு பாருங்கள். ஆட் ஆயிருக்கா? ஆட் ஆயிருக்கும். ஆயிடுச்சா? ஸோ இப்போ தான் நம்ம நமக்கு தேவையான டீட்டெயிலாக இன்புட்டாக கொடுத்து எஸ்டிமேஷன் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ பாரு, கவனி, நீங்கள் ஒரு நிமிஷம் கவனி. நான் இந்த ரீஜனை பொறுத்து அமௌண்ட்டு வேரி ஆகும்னு சொன்னேன்னா, இப்போ பாருங்க, இப்படியே ஸ்க்ரோல் பண்ணி நாங்கள் அமௌண்ட்டை பார்த்துங்க, எவ்வளோ இருக்குங்க? ஒம்பது லட்சத்தி எழுபதாயிரத்தி ஆ தொண்ணூற்றேழு லட்சத்தியா தொண்ணூற்றேழு லட்சத்தி எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தாறு ரூபா. ஸோ இந்த அமௌண்ட்டை பார்த்துங்க. இப்போ நான் ரீஜனை மாற்றுறேன். ஸோ ரீஜனை மாற்றுறோன்னே இந்த அமௌண்ட்டு எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு பாரு. இப்போ நான் என்கிட்ட இருக்கிற ரீஜன் நார்த் சென்ட்ரல் யூஎஸ், நான் இதை சென்ட்ரல் இந்தியான்னு மாற்றுறேன். ஸோ இந்தியான்னு மாற்றினதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டு கண்டிப்பாக வேரி ஆகும். வேரி ஆயிடுச்சா?
வேரி ஆயிருக்கா இல்லையா? வேரி ஆயிருக்கு பாரு. ஸோ அப்போ நம்ம ரீஜனை சேஞ்ச் பண்ணுறதுனால அமௌண்ட்டு வேரி ஆகும். ஸோ நமக்கு எந்த ரீஜனில் அமௌண்ட்டு கம்மியாக அங்கே சார்ஜ் பண்ணுறாங்களோ அந்த ரீஜனாக பார்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி யூஸ் பண்ணும்போது நமக்கு ஓவரால் எஸ்டிமேஷனை குறைக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லை, நம்ம ஒவ்வொரு கான்ஃபிகரேஷனையும் சேஞ்ச் பண்ணும்போது, ஸோ நம்ம ஆப்ரேட்டிங் சிஸ்டம் விண்டோஸ் யூஸ் பண்ண போகிறோமா லினக்ஸ் யூஸ் பண்ண போகிறோமா? ஸோ விண்டோஸை விட லினக்ஸ் யூஸ் பண்ணும்போது நமக்கு அமௌண்ட்டு கம்மியாக தான் நம்ம செலவு பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்தது அதில் என்ன உபுண்டுவா? ஸோ இவ்வளோ லினக்ஸ் பேஸ்டு ஓஎஸ் இருக்குது. ரெட் ஹேட்டில் ஆர்ஹெச்இஎல், அதுக்கப்புறம் எஸ்கியூஎல் சர்வரில் உபுண்டு, சூசே, ஸோ உபுண்டுலேயே அட்வான்டேஜ், உபுண்டு ப்ரோ, சூசேலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு enterprise, H P C, so multiple versions இருக்குது. உங்களுக்கு எந்த வெர்ஷன் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு கான்ஃபிகரேஷனுக்கும் ஒவ்வொரு விதமான பில்லிங் இருக்கும், உங்களுக்கு சார்ஜஸ் அப்ளிகேபிள் ஆகும். ஸோ அதில் டயர், ஸோ ஸ்டாண்டர்டாக பேசிக்காக, நார்மலாக வந்து ஸ்டாண்டர்ட் டயர் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பேசிக் டயருங்கிறது செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் எல்லாமே கம்மி பேசிக்கில். ஸோ ஸ்டாண்டர்ட் வைக்கும்போது விண்டோஸ் டிஃபெண்டர் உங்களுக்கு கிடைக்கும். விண்டோஸ் டிஃபெண்டர் பெய்டு வெர்ஷனே கிடைக்கும். சில ரிசோர்ஸில் மட்டும் ஃப்ரீ ட்ரையல் கிடைக்கும். ஸோ ஃப்ரீ ட்ரையலுக்கும் நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் பே பண்ணணும். ஓகேவா? ஸோ அடுத்தது கேட்டகரி, நீங்கள் என்ன எதுக்காக யூஸ் பண்ண போகிறீங்க இந்த பிசியை. இப்போ நீங்கள் ஜென்ரல் பர்பஸ் அப்படின்னா ஜென்ரலாக ஒரு ப்ரௌசிங் மட்டும் யூஸ் பண்ணீங்கன்னா ஜென்ரல் பர்பஸ். இதுவே நீங்கள் ஜிபியூ, அதாவது கிராஃபிக்ஸ் ரிலேட்டட் கண்டென்ட்டுக்கு டிசைன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறீங்கன்னா ஜிபியூ நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஹை பெர்ஃபார்மன்ஸ், ஸோ நீங்கள் ஏஐ இந்த மாதிரி லோடு அதிகமாக அதுக்கு கொடுக்க போகிறீங்க, டேட்டா அதிகமாக இன்புட் கொடுக்க போகிறீங்கன்னா அந்த கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணணும். ஓகேவா? நீங்கள் உங்களோட அப்ளிகேஷனுக்கு சரியான விர்ச்சுவல் மிஷினை நீங்கள் சூஸ் பண்ணாதான் அவுட்புட்டும் சரியாக இருக்கும். நீங்கள் லோ காஸ்ட் விர்ச்சுவல் மிஷினை கொடுத்துட்டு அது கொடுக்குற ஒர்க் வந்து ஹெவியாக இருந்ததுன்னா நம்ம லோக்கல் பிசி எப்படி ஹேங் ஆகுதோ அது மாதிரி ஹேங் ஆகும். ஓகேவா? ஸோ அதனால் உங்களுக்கு என்ன பர்பஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதே மாதிரி இன்ஸ்டன்ஸ், ஸோ இன்ஸ்டன்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய ப்ராசர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ப்ராசர் சீரீஸு இங்கே இருக்குது. ஏலேருந்து இ வரைக்கும் ஒரு அஞ்சு சீரீஸ் இருக்குது. ஸோ அதில் மல்டிபிள் டைப்ஸ் இருக்குது. நம்ம விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ணும்போது நீங்கள் அதை பார்ப்பீங்க. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு சீரீஸுக்கும் ஒரு சில ஃபீச்சர்ஸ் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் நம்ம டூவல் கோர் இருக்குது. ஸோ டூவல் கோருக்கோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா maximum two point eight gigahertz தான் வரும். இதுவே நீங்கள் ஐ ஃபைவ் ஃபோர் கோரு இல்லை எயிட் கோரு டென் கோர் போனீங்கன்னா maximum four point five gigahertz வரைக்கும் வரும். ஸோ உங்களுக்கு அந்த ஸ்பீடு அதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த இன்ஸ்டன்ஸ் டைப்பை செலக்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ அந்த இன்ஸ்டன்ஸ் சீரியஸ் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே இன்ஸ்டன்ஸோட டைப்பு ஸ்பெசிஃபிக்காக எத்தனை கோர் வேணும். ஸோ ஒரு கோராக இருந்தால் உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ, மூணு ரூபா ஒரு zero point nine five paise. So நீங்கள் எட்டு கோர் போகிறீங்களா, ஒரு மணி நேரத்துக்கு நூற்றி மூணு ரூபா பே பண்ணணும். ஸோ உங்களுக்கு கோருக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீடு வேரி ஆக போகுது. ஸோ உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த குறிப்பிட்ட அந்த சர்வீஸோட ஸ்பெசிஃபிகேஷனை நீங்கள் தான் செலக்ட் பண்ண போகிறீங்க. ஸோ உங்களுக்கு தேவையானதை நீங்கள் யூஸ் பண்ணிக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை விர்ச்சுவல் மிஷின் வேணும். இப்போ நாங்கள் நூறு விர்ச்சுவல் மிஷின் இங்கே டிஃபால்ட்டாக கொடுத்துருக்கு. நான் எனக்கு வந்து ஒன்றே போதும் அப்படின்னா ஒன்றுக்கான பில்லு வரப்போகுது உங்களுக்கு. ஓகேவா? ஸோ அதில் எத்தனை மாதத்துக்கு வேணும் உங்களுக்கு, ஒரு மாதத்துக்கா இல்லை ஒரு பன்னெண்டு மாதத்துக்கா, அதை நீங்கள் இங்கே கொடுத்துக்கலாம். ஸோ இங்கே ஆக்சுவலாக ஒரு மாதத்துக்கான பில்லு தான் இங்கே க்ரியேட் பண்ண போகிறோம். அதனால் ஒரு மாதத்துக்கு மேலே இங்கே சேஞ்ச் ஆகலை. அடுத்தது compute category pay as you Goa. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அதில் என்ன சொன்னேன், அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது கம்மியாக பே பண்ணுவீங்க. அந்த ஆப்ஷன் இங்கே வருது பாரு. இங்கே பாரு, பே ஆஸ் you go அப்படின்னா நீங்கள் எத்தனை மணி நேரம் யூஸ் பண்ணுறீங்களோ, எத்தனை நாள் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு பே பண்ணால் போதும். இதுதான் காஸ்ட்லி. இதுலேயே காஸ்ட்லியான ஒரு மெத்தட்னா பே ஆஸ் you go தான். இதுவே நீங்கள் ஒன் இயர் ரிசர்வ்டு, இங்கே பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் பிளான் இங்கே இருக்குது. ஒன் இயர் ரிசர்வ்டு பிளானில் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். த்ரீ இயர் ரிசர்வ்டு பிளானில் ஐம்பத்தாறு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. அப்போ நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணும்போது டிஸ்கவுண்ட் அதிகமாக கிடைக்குதா? இப்போ நீங்கள் பாருங்கள், பே ஆஸ் you go எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு நீங்கள் பே பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் அமௌண்ட்டை பார்த்துங்க, one one six eight nine five வருது. இதுவே நான் என்ன பண்ணுறேன், ஒன் இயர் பிளான் மாற்றுறேன். ஸோ ஒன் இயர் பிளான் மாற்றினோன்னா இந்த அமௌண்ட் எப்படி எண்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணாக குறைஞ்சிச்சா, சேஞ்ச் ஆயிருக்குதா? பே ஆஸ் you கோவில் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருந்தது. ஒன் இயர் சேவிங்ஸ் பிளான் போடும்போது எண்பத்தாறாயிரம் ரூபாயே மாறிடுச்சு. இதுவே த்ரீ இயர் போட்டிங்கன்னா அறுபத்தி நாலாயிரம் தான் நீங்கள் பே பண்ணுவீங்க. அப்போ நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க, கம்மியாக பே பண்ணுறீங்க. ஓகேவா? ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக லாங் டூரேஷன் அந்த ரிசோர்ஸை யூஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு பெனிஃபிட்டு. நீங்கள் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு வருஷத்துக்குள்ளே அப்படின்னு நீங்கள் உங்களோட யூசேஜை குறைக்கும் போது உங்களோட டிஸ்கவுண்ட்டும் குறையும். ஸோ டிஸ்கவுண்ட்டே இருக்காது. ஒன் இயருக்கு டிஸ்கவுண்ட் கிடையாது. ஸோ ஒன் இயருக்கு மேலே போகும்போது உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டு அந்த மாதிரி எல்லாமே இங்கே உண்டு. ஸோ இதுவே ரிசர்வேஷன். ஸோ சேவிங்ஸ் பிளான் பார்த்தோம். ரிசர்வேஷனில் பாருங்கள், ரிசர்வேஷனில் நீங்கள் சேவிங்ஸ் பிளானை விட இன்னும் டிஸ்கவுண்ட் அதிகமாக கிடைக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒன் இயர் சேவிங்ஸ் பிளானில் முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான். இதுவே ரிசர்வேஷன் பிளானில் நாற்பத்தோரு பர்சன்டேஜ். அதுவே த்ரீ இயர்ஸ் ரிசர்வ்டு பிளானில் அறுபத்தி மூணு பர்சன்டேஜ். மெகா டிஸ்கவுண்ட் இல்லையா அது? ஸோ அறுபத்தி ஒன்று பர்சன்டேஜுங்கிறது நீங்கள் யூஸ் பண்ணுறதுலேருந்து ரொம்ப அதிகம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் இதெல்லாம் இந்த ஆப்ஷன்லாம் வந்து ஏடபிள்யூஎஸ்ல கிடையாது. ஸோ ஏடபிள்யூஎஸ்ல இருக்குது, இந்த அளவுக்கு இருக்காது. இந்த அளவுக்கு அறுபத்தி மூணு பர்சன்டேஜ்லாம் ஏடபிள்யூஎஸ்ல கொடுக்கவே மாட்டாங்க. அது அஷூரில் மட்டும்தான் பாசிபிள். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பிஸ்னஸ் வேணும். ஸோ அதுதான் முக்கியமான ஒரு இதுவே. ஓகேவா? ஸோ இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு தேவையான கான்ஃபிகரேஷன், ரீஜியன் எல்லாத்தையும் நீங்கள் சேஞ்ச் பண்ண பண்ண உங்களுக்கு பில்லு வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அப்ராக்சிமேட்டாக அப்ராக்சிமேட்டாக அக்யூரேட்டாக உங்களுக்கு என்ன பில்லு வருங்கிறத இங்கே நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு புதுசாக ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கான பில்லிங் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நீங்கள் இப்படியே கால்குலேட் பண்ணிக்கலாம். எத்தனை விர்ச்சுவல் மிஷின் வாங்க போகிறீங்க, எத்தனை சர்வர் வாங்க போகிறீங்க, எத்தனை டேட்டா பேஸ் வாங்க போகிறீங்க, இது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு தேவையான ஸ்பெசிஃபிகேஷனை கரெக்டாக சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கடைசியாக அந்த பில்லு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வரும், நீங்கள் எக்ஸ்பென்ஸ் உங்களுக்கு எவ்வளோ வரப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுவே நீங்கள் ஃபிசிக்கலாக நீங்கள் டேட்டா சென்டர், சர்வர் இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பில்லு வரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். அது ஒரு இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக போகும். ஸோ அது பண்ணுறதுக்கு பதிலாக க்ளவுடில் நீங்கள் அதை மாதிரி க்ரியேட் பண்ணும்போது உங்களுக்கு அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் மேக்ஸிமம் இங்கே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்குது. ஸோ அது மூலயமா நீங்கள் ஒரு ஒரு வருஷம் யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு வருஷத்தில் ஒரு ப்ராஃபிட் வரும். அந்த ப்ராஃபிட்டை வச்சு நீங்கள் அடுத்த வருஷத்துக்கு பிளான் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் கண்டினியூ பண்ணலாமா, இல்லை அடுத்தது நீங்கள் ஃபிசிக்கலாகவே நம்ம கிரியேட் பண்ணிக்கலாமாங்கிறத டிசைட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒரு ஸ்டார்ட் அப், ஒரு புது கம்பெனி ஆரம்பிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ரிப்போர்ட்டாகவே எடுத்துக்க முடியும். எப்படி ரிப்போர்ட்டாக எடுக்கிறது? அப்படியே கடைசியாக வந்தீங்கன்னா இங்கே எக்ஸ்போர்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேஞ்ச் பண்ண அந்த ஸ்பெசிஃபிகேஷன்லாம் முதல்ல சேவ் பண்ணிக்கணும். ஓகேவா? சில எங்கே சேவ் ஆகும்னா நம்ம க்ளவுட் அக்கௌண்ட்டுக்குள்ளே சேவ் ஆகும். நம்ம அக்கௌண்ட் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, நம்ம அக்கௌண்ட்டை இது கூட ஃபெச் பண்ணிட்டோம். ஸோ அதனால் சேவ் ஆகிடும் நம்ம அக்கௌண்ட்டில். இப்போது நான் எக்ஸ்போர்ட் கொடுக்கும்போது இது எல்லாமே ஒரு எக்ஸல் ஃபைலில் நமக்கு எக்ஸ்போர்ட் ஆகி கிடைக்கும். ஸோ நான் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டேன். டீட்டெயிலாக நீங்கள் ஒரு எக்ஸல் ஷீட்டில் பார்த்துக்க முடியும். ஓகேவா? இந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸல் ஷீட்டில் நீங்கள் கொடுத்துருக்க ஸ்பெசிஃபிகேஷனுக்கு எவ்வளோ மந்த்லி காஸ்ட்டு இங்கே தெளிவாக வந்துருச்சு. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு சர்வீஸும் நீங்கள் ஆட் பண்ணியிருக்க எல்லா சர்வீஸோட டீட்டெயில் இங்கே வந்துடும். ஸோ எந்த சர்வீஸுக்கு ஃப்ரீயோ அதுவும் காட்டுது. இங்கே ஃப்ரீ சர்வீஸுக்கு அங்கே அமௌண்ட்டே காட்டாது. தெரியுதா? ஸோ மைக்ரோசாஃப்ட் டிஃபெண்டர் ஆட் பண்ணியிருந்தேன், டிஃபெண்டர் ஃப்ரீ தான் கொடுக்குறாங்க. ஸோ எழுநூற்றி முப்பது ஹவர் வரைக்கும் ஃப்ரீ. ஸோ அதுக்கு மேலே போனால் தான் நீங்கள் பே பண்ணணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் டவுன்லோட் பண்ணி அனலைஸ் பண்ணிக்க முடியும். டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு ஓகேவா, இதெல்லாம் வந்து நம்ம ஃபிசிக்கலாக க்ரியேட் பண்ணும்போது டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது, இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே estimated monthly cost, estimated upfront அப்படின்னா நீங்கள் இந்த சார்ஜ் ஆக்சுவலாக நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதுக்கான சார்ஜ் எவ்வளோ. ஸோ இதில் சிலதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணாமல் கூட சும்மா வச்சுருக்கலாம், வாங்கி வச்சுருப்பீங்க, ஆனால் யூஸே பண்ணியிருக்க மாட்டேன். அப்போது அதுக்கான காஸ்ட் எவ்வளோங்கிறது இங்கே வந்துடும் உங்களுக்கு. ஆக்சுவலாக வர வேண்டியது யூஸ் பண்ணியிருந்தால் இந்த அமௌண்ட்டு வரணும், யூஸ் பண்ணலைன்னா அதுக்கான அமௌண்ட்டு ஜீரோ தான் வரும். நீங்கள் யூஸ் பண்ண பண்ண அது இங்கே உங்களுக்கு ஆட் ஆகி டோட்டல் அமௌண்ட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் இங்கே பில்லிங்கில் நம்ம பார்க்க போகிறது. ஸோ பார்த்தது அவ்வளோதான். ஸோ அடுத்த டாபிக் போயிடலாம்.